கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார். விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்று பலவிதமான பிரச்சனைகளினால் நீங்கள் நியாயமற்ற முறையில் பாதிக்கப்படலாம். குடும்பத்தில், வேலையில், சமூகத்தில் என பல்வேறு பிரச்சனைகளினால் நெருக்கப்படலாம். நான் நியாயமாக செயல்பட்டும் அநியாயமாய் பாதிக்கப்படுகிறேனே, எந்த தவறும் இல்லாமல் தண்டிக்கப்படுகிறேனே, எனக்காக நியாயம் செய்ய ஒருவரும் இல்லையே, எனக்காக வழக்காட ஒருவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். நம்மை பெற்ற தகப்பன் கூட தன் பிள்ளை கஷ்டப்படும் போது பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது நம் பரம தகப்பன் நீங்கள் படும் வேதனைகளைக் கண்டு அமைதியாயிருப்பாரா? இல்லை, நிச்சயம் நியாயம் தீர்ப்பார். அவரே உங்களுக்காக போரிடுவார். நீங்கள் அமைதியாயிருங்கள். அன்று இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைத்தனத்தால் துன்பப்பட்ட போது ஆண்டவரே அவர்களை விடுவித்தார். அவர்களுக்காய் செங்கடலை இரண்டாய் பிளந்து கடல் நடுவினிலே அவர்களை வழிநடத்தினார். இஸ்ராயேல் ஜனங்களுக்காக ஆண்டவரே யுத்தம் செய்தார். அதே இறைவன் இன்று உங்களுக்காகவும் போரிடுவார், உங்களுக்கு வெற்றியும் தருவார். எனவே எதை குறித்தும் கலங்காமல் இறைவனின் பாதத்தில் அமைதியாய் அமர்ந்திருங்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அன்பு இறைவா, நீர் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. நாங்கள் எங்கள் பிரச்சனைகளின் போது எந்த மனிதரையும் நாடாமல் எங்களுக்காக யுத்தம் செய்யும் உம்மையே நோக்கி பார்க்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.